Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
2022ஆம் ஆண்டு பிப்ரவரியில் உக்ரைன் மீதான படையெடுப்பை ரஷ்யா தொடங்கியது முதல் இரு நாடுகளுக்கும் இடையே போர் மூண்டது. முன்னதாக கடந்த 2014ஆம் ஆண்டு கிரிமியாவை கைப்பற்றிய ரஷ்யா அதனை தன்னுடன் இணைத்துக் கொண்டது. அப்போதிருந்தே உக்ரைனின் கிழக்கு பகுதிகளில் ரஷ்ய ஆதரவு பிரிவினைவாதிகள் ஆயுதம் எடுக்க தொடங்கியிருந்தனர். உக்ரைன் ரஷ்யா போரால் கடந்த 3 ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்து உள்ளதுடன் கோடிக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து சென்றுள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு உக்ரைனுக்கு ராணுவ மற்றும் பொருளாதார உதவிகளை வழங்கி வரும் மேற்கத்திய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக கடுமையான தடைகளை விதித்து வருகின்றனர். இதற்கிடையே இந்த போர் உலக பொருளாதாரம், ஆற்றல் விலை மற்றும் உணவுப் பொருட்கள் விநியோகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வரும் சூழலில் உக்ரைன் தனது நிலப்பகுதியை தியாகம் செய்யும் வகையில் ஓர் அமைதி ஒப்பந்தத்தை ரஷ்யா முன்வைத்து உள்ளது. இந்நிலையில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் ரஷ்ய அதிபர் புதின் அமைதி பேச்சுவார்த்தைகளை தாமதப்படுத்துவதாக குற்றம் சாட்டினர். மேலும் போரை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைன் எந்த நிலப்பகுதியையும் தியாகம் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்பதை தெளிவுபடுத்தியுள்ள அவர்கள் ரஷ்ய அதிபர் புதின் முன்வைத்த அமைதி ஒப்பந்தத்தையும் நிராகரிப்பதாக தெரிவித்துள்ளனர். அதே சமயம் ரஷ்யாவின் முடக்கப்பட்ட சொத்துக்களை உக்ரைனுக்கு ஆதரவாக பயன்படுத்துவோம் என தெரிவித்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் போரை நிறுத்த அமெரிக்கா மேற்கொண்டு வரும் தூதரக முயற்சிகளுக்கு ஆதரவு தெரிவித்தனர். இது தொடர்பாக அண்மையில் வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் Germany, France, Italy, Poland, England, Finland, Denmark, Norway உள்ளிட்ட ஐரோப்பிய ஒன்றியத்தின் உயர் அதிகாரிகள் மற்றும் தலைவர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முன்வைத்த உடனடி போர் நிறுத்த அழைப்பை ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளனர். மேலும் சர்வதேச எல்லைகள் வலுக்கட்டாயமாக மாற்றப்படக்கூடாது என்ற கோட்பாட்டில் தாங்கள் உறுதியாக இருப்பதாக தெரிவித்துள்ள அவர்கள் உக்ரைன் மக்கள் ஒரு நிலையான அமைதியான வாழ்க்கையை பெற தகுதியானவர்கள் என அறிக்கையில் குறிப்பிட்டு இருந்தனர். அத்துடன் உக்ரைனின் முழுமையான சுயாட்சியை மதிக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தியும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் கருத்துக்களை முன்வைத்தனர். முன்னதாக போரை நிறுத்த உக்ரைன் சில நிலங்களை கைவிட நேரிடும் என தெரிவித்து வந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அண்மை பேச்சுவார்த்தைகளுக்கு பின் தன் நிலைப்பாட்டை மாற்றி இரு தரப்பும் அவரவர் வரம்புகளில் நின்று உடனடியாக போரை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார். தற்போது உக்ரைனின் சுமார் 1/5 பகுதியை ரஷ்யா தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. அதே வேளையில் அமைதிக்கு பதிலாக நிலம் என்ற எந்த உடன்பாட்டையும் ஏற்க இயலாது என உக்ரைன் உறுதிப்படுத்தியுள்ளது.
அதேபோல தற்போதைய வரம்புகளில் போரை நிறுத்துவது ரஷ்யாவுக்கு மீண்டும் தாக்குவதற்கு வாய்ப்பளிக்கலாம் என்றும் உக்ரைன் எச்சரித்து உள்ளது. இந்நிலையில் வரும் 23ஆம் தேதி பிரேசிலில் நடைபெறவுள்ள ஐரோப்பிய ஒன்றிய உச்சி மாநாட்டில் ரஷ்யாவுக்கு எதிரான கூடுதல் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு தடைகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. மற்றொரு புறம் உக்ரைனுக்கு ஆதரவாக உள்ள 35 நாடுகள் இணைந்த கூட்டணியின் கூட்டம் வரும் 24ஆம் தேதி லண்டனில் நடைபெற உள்ளது. இந்த நடவடிக்கை ஐரோப்பா மற்றும் உக்ரைனின் ஒருமித்த குரலில் அமைதிக்கான புதிய முயற்சியின் தொடக்கத்தை குறிக்கும் முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.